வடகிழக்கில் இராணுவத்தில் நான்கில் மூன்று பங்கினர் குவிப்பு. எல்லங்குள மாவீர துயிலுமில்ல இராணுவ முகாமில் போதைப்பொருள் விநியோகம் நடைபெறுகிறது. ஸ்ரீதரன் எம்பி சபையில் குற்றச்சாட்டு என்பதாக இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. இராணுவத்தில் நான்கில் மூன்று பங்கினர் வடக்கு மற்றும் கிழக்கில் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். யாழ்ப்பாணம் வடமராட்சியில் உள்ள எல்லங்குளம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் முகாமிட்டுள்ள இராணுவத்தினர் உணவகம் ஒன்றை நடத்துவது, அங்கு இராணுவத்தினரால் இளைஞர்களுக்கு போதைப் பொருள்களும் வழங்கப்பட்டிருக்கின்றன. சில இளைஞர்கள் அந்த இராணுவ முகாமில் ஆடையின்றி உள்ளாடைகளோடு இருந்ததை நான் என் கண்களால் கண்டேன் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட parliament உறுப்பினர் சிவஞானம் சிதன் அவர்கள் தெரிவித்திருப்பதாக அந்த செய்திகள் முக்கியமாக இருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மேலும் பல விடயங்களை சுட்டிக்காட்டியிருந்தார். எனவே பாதுகாப்பு தரப்பினால் நெருக்கடிகளை சந்தித்திருக்கும் தேசிய இனமாக தமிழினம் என்றும் இருக்கிறது. நாட்டில் இவ்வாறான 3,17,000 படைகள் வரை இருப்பதாக தகவல் குறிப்பிடுகின்றன. மக்கள் தொகை 2,21,81,000 பேர். இதன் அடிப்படையில் 14 பேருக்கு ஒரு படையினர் என்ற வகையில் இருக்கிறது. இது வடக்கு மற்றும் கிழக்கில் 6 பேருக்கு ஒரு படைவீரர் என்ற வகையில் இருக்கிறது. இதில் நாட்டில் உள்ள படைகளின் நான்கில் மூன்று பங்கு படையினர் வடக்கு கிழக்கில் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனால் இராணுவ கெடுபிடிகள் திறந்த வெளி சிறைச்சாலைக்குள் தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் நிலைதான் இருக்கிறது. எனவே யுத்தமில்லாத நாட்டில் ஏன் இவ்வளவு படையினர்? இவர்களுக்கான சம்பளத்துக்கான பெருமளவு பணம் ஒதுக்கப்படுகிறது. வடக்கு மற்றும் கிழக்கில் படையினரை குவித்து நீங்கள் திறந்த வெளி சிறைக்குள் தமிழர்களை அடைத்து வைத்த நிலையில் படையினர் இங்கு தோட்டங்கள் செய்கின்றனர். பலாலி படைமுகாமை சூழவுள்ள பல இடங்களில் படையினர் தோட்டங்கள் செய்கிறார்கள். இவர்களின் உற்பத்தியின் யாழ்ப்பாண சந்தைக்கு விற்பனைக்கு வருகிறது. அது மட்டுமல்லாமல் இங்கு படையினர் சலூன்கள் நடத்துகிறார்கள். உலகில் சகல நாடுகளும் படையினரை வைத்திருக்கிறார்கள். அங்குள்ள படையினருக்காக சிகை அலங்காரத்துக்காக சலூன்கள் வைத்திருப்பார்களே தவிர மக்களிடம் பணம் வரவிட்டு படையினரை கொண்டு சலூன்கள் நடத்தும் ஒரே நாடு இலங்கை தான். அது மட்டுமல்லாமல் உணவகங்கள் நடத்துகிறார்கள். நான் அண்மையில் வடமராட்சியில் உள்ள எல்லங்குளம் மாவீரர் துயிலும் இல்லத்துக்கு சென்றேன். அங்கு முகாமிட்டுள்ள இராணுவத்தினர் உணவகம் ஒன்றை நடத்துகிறார்கள். அங்கு வைத்து இராணுவத்தினரால் இளைஞர்களுக்கு போதை வஸ்துக்களும் வழங்கப்படுகின்றன. சில இளைஞர்கள் அந்த இராணுவ முகாமில் மேலாடையின்றி உள்ளாடைகளோடு இருந்ததை நான் என் கண்களில் கண்டேன். இராணுவ முகாமில் இராணுவம் உணவகம் நடத்தி tamil இளைஞர்களை எவ்வாறு தவறான வழிக்கு கொண்டு செல்வது என்பது எவ்வளவு மோசமான காரியம். இந்த நாட்டில் ஒரு இனம் திட்டமிட்டு ஏதோ ஒரு வகையில் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டி பேசுகின்ற விடயங்கள் பிரதானமாக இருப்பது நாங்கள் காணலாம்.